நல்ல பொடி பொடி குட்டிகள் அழகா இருக்கு. அண்ணாச்சி எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
6 குட்டி.
6 குட்டி. ஏன் என்ன காரணம் ரொம்ப பொடிசா வாங்கிட்டீங்களா?
இதுதானே வேலை நல்லா இருக்கும்.
பொடிசா வாங்கி வளர்த்துடலாமா? அனுபவம் உண்டுங்களா? மாடு இருக்குதோ?
மாடு
அப்ப பிரச்சனை இல்லை, பால் பிரச்சனை இல்லை. 5 பெட்டை குட்டி.
ஒரு ஆண் குட்டி
எப்படி இது இதே மாதிரி எல்லா டைமும் வாங்கி வாங்கி எப்படி
வாங்கி வளர்த்து அதுக்கப்புறம் விற்கிறது தான்.
பொடி குட்டியா வாங்குவீங்க, வளர்ப்பீங்க, வித்துருவீங்க.
வளர்த்து விற்கிறது, விற்றுருவோம்.
இறப்பு இல்லாம பாத்துக்கிட்டீங்களா?
ஆ, பார்த்துக்கிறோம்.
ஏதாவது நோய்க்கு வந்தா மருந்துலாம்
பக்கத்துலேயே இருக்குது ஆஸ்பத்திரி. இது ரெண்டாவது டைம் வாங்கி போடுறோம்.
ரெண்டாவது டைம் வாங்கிட்டு போறீங்க.
1000 ரூபா சொன்னாங்க, 800 ரூவாய்க்கு முடிஞ்சுது.
ஒரு குட்டி முடிஞ்சது 800 ரூபா தானே?
1000 ரூபா சொன்னாங்க, 800 ரூவாய்க்கு.
ஒவ்வொரு குட்டி 800 ரூபா தான்.
ஆமாம்.
அப்படியா?
ஆ,
பரவாயில்லையா, நல்ல திறமையா தான் வாங்கியிருக்கீங்க. 4800 ரூபாய்க்கு 6 குட்டி வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
4-5 மாசத்துல ஒரு குட்டியில 6000 ரூபாய் எடுத்துருவீங்க.
எடுத்துருவோம்.
அதான் இது. பால் மாடு எத்தனை வச்சிருக்கீங்க? 2 இருக்கு. மாட்டு பால் எவ்வளவுன்னு விற்கிறீங்க ஒரு லிட்டர்?
48 ரூபா.
45 ரூபா ஒரு லிட்டர் பாலை இதுக்கு கொடுத்தா இதுக்கு அதுல இருந்து கூலி கிடைக்குமா? அதோட அமௌண்ட் கிடைக்குமா?
அதெல்லாம் கிடச்சிரும்.
எந்த ஊரு கரெக்டா?
கருங்காடு.
கருங்காடு. தம்பி இது விற்கைக்கு கொண்டு வந்துருக்கீங்களா, வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போறோம். வாங்கிட்டு போய் விற்கிறதுக்கு தான், பக்ரீத்துக்கு.
இப்போ யாரும் கேட்டா கொடுத்துருவீங்க.
ஆமா.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
பத்தமடை.
பத்தமடை. வியாபாரம் ஆரம்பிச்சாச்சா?
ஆமா, காலேஜ் ஸ்கூல் எல்லாம் லீவு தானே, பெருநாளுக்கு லீவு தான். அந்த லீவுல அப்படியே சேல்ஸ் பார்க்கலான்னு.
வியாபாரம் உண்டுனா?
ஆமா.
இந்த கிடால என்ன ஸ்பெஷல்மா? என்ன கலர் இது? என்ன இது?
இது வந்து இருசலு.
மேல செவல கீழே கருப்பு.
கருப்பு.
அடி கருப்புன்னு சொல்லுவாங்க.
அடிவத்து கரையில இருசல்னு சொன்னாங்க. இது வந்து 26 சொன்னாங்க, நம்ம 16க்கு முடிஞ்சிருக்கு. ஆமா.
10,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா.
பரவாயில்லையா, திறமை தான் வாங்கிருக்கீங்க.
அதுல ஒரு 25 கிலோ கறி இருக்கும்.
ஒரு 20 இருக்குமா?
25 கிலோ கறி இருக்கும்.
எவ்வளவுனா குடுப்பீங்க? யாரும் கேட்டா எவ்வளவுனா குடுப்பீங்க?
ரொம்ப எதிர்பார்க்கல, கூட ஒரு 1000 ரூபா 1500 கிடைச்சா கொடுத்துரும்.
எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்?
நம்மகிட்ட இது 20 குட்டி கிடக்கு இப்போ வரைக்கும்.
போன வருஷம் எத்தனை குட்டி வித்தீங்க?
போன வருஷம் ரொம்ப விற்கல, நம்ம வளர்த்த குட்டியை மட்டும் தான் வித்தோம். 10 குட்டி போட்டு வளர்த்தோம் தோட்டத்துல. அதை மாதிரி தான் போன வருஷம் கொடுத்துச்சு.
இந்த 10 குட்டியும் இந்த வருஷம் நிறைய இருக்கு.
நமக்குன்னு ஒரு இருக்குன்னு வச்சிருக்கு. நம்மளால முடிஞ்ச ஒரு 80 குட்டி அந்த வருஷம் கொடுக்கணும்.
விற்கணும்.
ஆமா.
சந்தை நிலவரமே பயங்கர கடுப்பெல்லாம் இருக்கு, விலை கூடுதலா.
ரொம்ப விலை கூட இந்த வருஷம். போன வருஷம் இந்த வருஷம் ரொம்ப அதிகம் விலை. குட்டியே பிடிக்க முடியல. இது 2 பல்லு, ஒரு வயசு ஆகுது. மக்கள் வந்து 2 பல்லு குட்டி நம்ம விரும்புவாங்க.
ஆமா, அந்த 2 பல்லு குட்டி தான் பொதுவா விரும்புவாங்க நிறைய பேரு.
குட்டி வந்து கறி டேஸ்ட்டுக்காண்டி விரும்புவாங்க. 2 பல்லு குட்டி இளங்குட்டினாலும் நல்லா கறி நல்லா இருக்கும்.
அப்படியா? இந்த ரகம் எப்படி இருக்கும்? டேஸ்ட் எப்படி இருக்கும் இது?
நல்லா இருக்கும். இருசல் குட்டி, குட்டி நல்லா வளரும்.
இன்னும் ஒரு மாசம் வளர்க்கணும், வளர்த்து கொடுப்பீங்களா?
ஆமா, ஒரு மாசம் வளர்க்கணும். யாருங்க உடல கேட்டாலும் கொடுத்துரும்.
சமாதானபுரம்.
நல்லா சரியான கிடா வாங்கியிருக்கீங்களா? எதுக்காக?
ஆமா, கோயிலுக்காக வாங்கிட்டு போறோம்.
என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
12ஆம் தேதி, மே 12.
மே 12.
ஆமா.
கோயிலுக்குன்னா கருத்த கிடாய்கள் நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க.
இல்ல இல்ல, இது வந்து புளியம்பட்டி அந்தோனியார் கோயிலுக்கு வாங்கிட்டு போறோம். அசனத்துக்கு தான் வாங்கிட்டு போறோம்.
அசனத்துக்கு.
ஆமா, 20 ரூபா சொன்னாங்க. நாங்க ஒரு 16ன்னு கடைசியா ஃபைனலா ஃபிக்ஸ் பண்ணி 16ன்னு வாங்கியிருக்கோம்.
16,000.
ஆமா,
விலை எப்படி இருக்கு உங்களுக்கு? கூடுதலா தெரியுதா? சரி,
பரவாயில்ல. கறி மேக்சிமம் ஒரு 15 கிலோ இருக்கும். கறி மட்டும் 15 கிலோ 16 கிலோ இருக்கும்.
15 கிலோ
18 கிலோ இருக்குன்னு சொல்றாங்க.
நல்லா இருக்கலாம், உஷாரா இருக்கலாம் கிடா.
ஆனாலும் ஆக்டிவா இருக்கு, அததான் பார்த்து வாங்கணும். ஒரு 10 கிலோ கிட்ட பார்த்தோம். ஃபைனலா எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதான் இதே வாங்கிக்கிட்டோம். கோயிலுக்கு, அந்தோனியார் கோயிலுக்காக கொண்டு போறோம்.
நேர்ச்சையா குடுக்கீங்களா?
ஆமா, இது 3வது வருஷமா நாங்க போறோம்.
மேலப்பாளையம் தானா?
மேலப்பாளையம். இது ஒரு அக்கிக்கா கேட்டால் கொடுக்குது.
ஒரு குட்டி வாங்குவாங்க, ரெண்டு குட்டி, மூணு குட்டி வாங்கிருக்கீங்க?
இல்லை, மூணுமே கொடுக்க தான். இது 40 ரூபா சொன்னாங்க.
மூணு சேர்த்து முடிஞ்சது?
முடிஞ்சது வந்து 36. 36.
ஒண்ணு ஒண்ணு எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இருக்கும், 10 கிலோ இருக்கும்.
10 கிலோ தான் இருக்குமா? கூட இருக்காதா?
அவ்வளோதான், 10 11 இருக்கும்.
10 கிலோ 12 கிலோ தான் இருக்கும்ண்ணா.
விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
12,000 ரூபா விலை கூடங்களா?
ஆமாம், ஜாஸ்தி தான்.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? நாட்டுக்குட்டியா?
எல்லாம் பொட்டுக்குட்டி நாடு
பொட்டு நாடு கிராஸ்னா.
கிராஸ் கிராஸ் நல்லா இருக்கு, கறி நல்லா இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கும் இது? கறி ஜம்முன்னு இருக்கும். எவ்வளவு குட்டி பாத்தீங்க? பார்த்து இதை செலக்ட் பண்ணீங்க?
ஒரு 20 பார்த்துருக்கு.
இது கடைசி தான் அமைஞ்சுது.
ஆமாம்.
பல்லு போட்டா வயசாயிட்டா?
இல்லை, வயசு கிடையாது, இலசு தான்.
இளசு 10 மாசம் குட்டி தான். பூவா இருக்கும். நல்ல சூப்பர் ஆடு.
ஸ்ரீவைகுண்டம் அண்ணாச்சி, ஸ்ரீவைகுண்டம். சிறுவை ஆடு இளஞ்சனை, 6 பல்லு, நல்ல 2 குட்டி போடும், நல்ல வளர்க்கும், நல்ல வேலியாடு, கலர் நல்ல போரு, செவல போரு.
என்ன காரணம் ஆடு வாங்கியிருக்கீங்களா? கலர் சூப்பர் கலர்ல. என்ன கலரு? செவலப்பூர்.
ஆமா, அவங்க 13 ரூபா சொன்னாங்க, 9,000த்துக்கு வாங்க.
பரவாயில்ல, கொஞ்சம் திறமையா தான் வாங்கிருக்கேன்.
ஆமா,
மதிப்பு 10 ரூபா தாண்டி காணாதா?
காணு காணு காணும்.
6 பல்லு தான்.
6 பல்லு.
இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
இன்னும் 4 வருஷம் 5 வருஷம் வளர்க்கலாம்.
சரி, இந்த வேலையாடு வாங்குறதுல நமக்கு என்ன பிரயோஜனம்?
7 ஆடுனா மாதிரி 2 மாதிரி போட்டுச்சுன்னா 3 மாசத்துல 3 மாசம் வளர்த்தா போதும். மரியே மரி ரெண்டும் 10-15 ரூபாய்க்கு காணும்.
ஒரு நல்ல விலைக்கு விற்கலாம்.
நல்ல வளர்க்க வைக்கலாம். ஆள் பாலும் குடிச்சுக்கிட்டு நம்மளும் எக்ஸ்ட்ரா இறக்குற வச்சு வரல வளர்த்தோம்னா நல்ல விலைக்கு விற்கலாம். வீட்டுல ஆடு கிடக்கு, வெள்ளாடு கிடந்துச்சு.
எத்தனை ஆடு கிடக்குமா?
இந்த வெள்ளத்தை ஒட்டி பூராதையும் கொடுத்துட்டேன், ரொம்ப அடிபட்டு போச்சு. இப்போ அடுத்த எட்டயபுரம் செம்பரி குட்டி பொட்டு குட்டி வாங்கி வச்சிருக்கேன்.
பக்ரீத் எதுக்குமா? இல்லட்டா நல்ல பருங்குட்டி ஆயிட்டா
பக்ரீத்து பக்ரீத்து அப்புறம் குட்டி ஆயிட்டு 10 குட்டி கிடக்கு.
இருக்குமா? சந்தை எப்படி இருக்கு? விலை எப்படி?
இன்னைக்கு சந்தை வந்து அழிக்க இன்னைக்கு ரொம்ப அடி கிராக்கி. ஆமா, நம்ம அடிச்சுதான் வாங்குற மாதிரி இருக்கும்.
நீங்க திறமையா வாங்கிருக்கீங்களா? 9,000 வாங்கிட்டீங்களா?
ஆமா ஆமா, தெரிஞ்சாலும் வாங்கி அந்த கிடாமரி நம்ம மாதிரி தான்.
ஓ, இது கிடாமரியா?
ஆமா, அது 6,500 7,000 ரூபா கரெக்டா.
இது எவ்வளவுமா? 7,000 ரூபாண்ணே.
தரவு குறவு எல்லாம் சேர்த்து 7,000 ரூபா.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
அதுல கரெக்டா எப்படி பார்த்தாலும் 9 கிலோ நெருங்கும்.
இது எதுக்குமா?
அது கோயிலுக்கு போகுது.
கோயில். என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
கோயில் ஃபங்க்ஷன் என்னன்னு தெரியல, நம்ம பெரியம்மா பிடிச்சி வர சொன்னாங்க.
தாளையத்துனே கோயிலுக்குண்ணே.
என்ன காரணம் கருப்பு வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போய் வாங்கியாச்சு.
ஒரு வருஷம் வளர்த்து கோயில் கொடுக்கணும்.
ஆமா, வளர்க்குறதுக்கு.
ரெண்டுமே கப்பு கிடா குட்டி தானா?
ரெண்டுமே சுத்த கருப்புண்ணே, கடா குட்டி தான். இது என்ன 3.5 மாசம் இருக்கும்ண்ணே, அவ்வளோதான் இருக்கும்.
இது குட்டி எல்லா வருஷமும் இதே மாதிரி வளர்த்து வளர்த்து தான் கொடுப்பீங்களா? அப்படி எதுவும் உண்டுங்களா?
இல்லைண்ணா வீட்டில் நிறைய கிடக்கு, 10-20 குட்டி கிடக்கு. சரி, அதாவது ஒரு வருஷம் முன்னாடி போட்டால் நமக்கு லாபம் தானே. அப்போ என்ன ரேட் இருக்கு சொல்லலாம்ல, 15 ரூபா 20 ரூபாய்க்கு மேலே வரும். நம்ம இப்போ முடிஞ்சு வைக்கிறது நல்லா தானே. 5 சொன்னாங்கண்ணே, 4,800 வாங்கியிருக்கு. இது 4,500.
எப்பவுமே ஒரு குட்டி 4000 4000 5000 கிட்ட வந்துருதா?
ஆமா ஆமா, இப்போ அந்த நேரத்தில் வாங்க முடியுமா சொல்லுங்க? அப்பவுமே அப்புறம் 15 ரூபா 20 ரூபாய்க்கு மேலே வரும். அதனால எப்பவுமே ஆடோட ஆடோ கிடக்குறது நல்லது தானே.
இதுல கருத்த குட்டிகள் இல்லையா?
எங்கண்ணே அங்கேயா? வீட்டில் கிடக்கு, வீட்டிலே கிடக்கு.
நீங்க வளர்க்குறீங்களா?
இது சித்தப்பாக்கு, சித்தப்பாக்கு நம்மளுக்கும் ஒன்று வளர்ப்புக்கு ஒன்று கோயிலுக்கு.
ஒரு கருத்த கிடா வாங்கிப்பட்ட ஒரு அதுலயும் கொஞ்சம் உற்பத்தி ஆகும்ல.
ஆமா, அதுக்கு தான்.
எப்படி இருக்கு இன்னைக்கு கருத்த கிடா நிலவரம்? மேலப்பாளையம் சண்டா
என்ன ரேட்லாம் பயங்கரம்ண்ணே, ரேட்லாம் பயங்கர ரேட்டு இன்னைக்கு.
அப்படியா?
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ரேட்டு பயங்கர ரேட்டு. ஏன்னா இப்பெல்லாம் கோயில் கூட சீசன் தானே.
எவ்வளவு நாளைக்கு அண்ணாச்சி கோயில் கூட சீசன்? எத்தனை
எப்படின்னு ஒரு ஆடி மாசம் வரைக்கும் இருக்கணும்.
உங்க கருத்த கடை வச்சிருக்கவங்க விற்க கொண்டு வந்துடலாம்.
அழகா கொண்டு வரலாம்.
கொண்டு வந்தா நல்ல விலை.
நல்ல வேலை வேலை வேலை.
திருநெல்வேலி மாவட்டம் கங்கைகொண்டான் பக்கம் வெங்கடாசலபுரம் அண்ணாச்சி. கோயில் திருவிழா அடுத்த வாரம் எங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருது.
அடுத்த வாரம் என்ன கிழமை? ஒண்ணு கருப்பு வாங்கியிருக்கேன், ஒண்ணு கலர் வாங்கியிருக்கேன்.
இது சுடலைக்கு, அது வேற ஒரு சாமிக்கு. அது வந்து பல நேரத்துக்கு எந்த கலர்னாலும் அந்த சாமிக்கு போடலாங்கிறதுக்காக அவர் பிரியப்பட்டு வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி இது 25 ரூபா சொன்னாங்க அண்ணாச்சி, 23ன்னு வாங்கியிருக்கோம்.
கருப்பு
கறி எடைக்கு 20-22 கிலோ, ஒரு 22 கிலோ வரும்.
ஒரு கிலோ கறி 1000 ரூபா.
1000 ரூபா ரேட்டுக்கு அந்த அளவுக்கு. இந்த வாரம் சந்தை வந்து கொஞ்சம் அதிக விலை. சித்திரை கோயில் திருவிழாக்கள் அதிகமாக வருதுல்ல.
என்ன காரணம் அண்ணாச்சி? அண்ணாச்சி
அது 15 ரூபா சொன்னாங்கய்யா, 13 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
இதுல எத்தனை கிலோ கறி இருக்கும்?
அதுன்னு ஒரு 14 கிலோ. நாங்கள் மொத்தத்தில் ஒரு சந்தை எல்லாமே சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்ததுல எங்களுக்கு பிடிச்ச கிடாய்கள் ஒரு 4 கிடாய் வாங்கினோம். 2 கிடாய் கருங்கிடாய், ஒரு 2 பழ நேரத்து கிடாய் வாங்கியிருக்கோம்.
கருத்த கடாய் வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி?
கருத்த கிடாய் வரது அதிகமாக இருக்கு, விலையும் அதிகமாக இருக்கு.
இல்ல மக்கள் கோயில் கடைக்கு வந்து வாங்கலாமா மேலப்பாளையம் சந்தையில?
வாங்குறதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. சித்திரை வைகாசியில் அங்கே கோயில் திருவிழாக்கள் அதிகமாக வரும் இல்லையா, அதனால கொஞ்சம் ரேட்டுகள்லாம் அதிகமாக இருக்கு. ஆட்கள் ஜனங்களோட வரத்தும் அதிகமாக இருக்கு. கலருக்கு தான் ரேட்டு.
மானூர் ரஸ்தா.
மானூர் ரஸ்தா. ஓகே. செங்குட்டியா?
செங்குட்டி, சுத்த செங்குட்டி, செங்குடா.
செங்குடா.
கோயில் கொடைக்கு வாரம் வெள்ளிக்கிழமை.
செங்குடா இல்ல பருங்கடா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, கோயிலுக்கு வெட்டதுக்கு. வயசு 4 பல்லு போட்டிருக்கு. எல்லாம் கடாய் தான்.
இளங்கிடாய் தான். கொம்புல நல்லா ஜம்முன்னு திருக்கு போட்டிருக்கு.
ரொம்ப
நல்லா சுத்த கலரா, நல்லா செங்குடா.
சுத்த செங்குட்டி. 23 சொன்னாங்க, 20க்கு வாங்கியிருக்கு. சீசன் நேரம்னால கூடுதல், வேற ஒன்றும் இல்லை. 23 கிலோ கறி இருக்கும்.
அவங்க சொன்னாங்களே 23 இருக்குன்னு.
ஆமா, 23 கறி இருக்கும்.
உங்க மதிப்பு ஒரு 20 இருக்குமா?
20 கிலோ இருக்காது.
இருக்கும்னா இந்த குட்டியில என்ன சிறப்பு வேற?
கழுவி போக 20 கிலோ இருக்கும்.
மிளகு
கொம்பு தான் ரெண்டா சுத்து தான் வருது. 4 பல்லு போட்டு சுத்த செங்குடாய்.
இப்படி இருக்கணும்னா நாட்டுக்குட்டி, நாட்டுக்கிடா.
நாட்டு.
கோபாலசமுத்திரத்துக்கு
கோபால சமுத்திரம் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
கோயிலுக்கு நேர்த்திக்கடன்
கோயிலுக்கு. என்னைக்கு அண்ணாச்சி கோயில் கூட?
வெள்ளிக்கிழமை.
சிலர் இந்த கருப்பு கிடா வாங்குவாங்க கோயிலுக்குன்னா.
இது நாங்கள் பழம் எடுத்துக்கலான்னு 9,000 சொன்னாங்க, 7,000 வாங்கியிருக்கோம்.
எத்தனை கிலோ கறி இருக்குல்ல
இப்போ 10 கிலோ இருக்கும். ஒரு 7 கிலோ பார்த்துருக்கு.
பாத்தீங்க? இதான் மனசுக்கு பிடிச்சிருந்தா.
ஆ, பிடிச்சது.
இது வந்து தூத்துக்குடி கீழத்தட்டாப்பறை
தூத்துக்குடியில நிறைய சந்தைகள் இருக்கா, அதை விட்டுட்டு மேலப்பாளையம் வந்திருக்கீங்களா?
சந்தைகள் இருக்கு. இன்னைக்கு இங்கே தான் சந்தை. இன்னைக்கு நீங்கள் இங்கே தான் செவ்வாய்க்கிழமை. இங்கே நல்லா இருக்கும். இதா கோயில் கொடைக்கு சொல்ல மாட்டேன்.
என்ன சாமி சொல்ல மாட்டேன். செம்மறியில செங்கடா அப்படி எதுவும்
ஆமாம், பேச்சுமா சொல்ல மாட்டேன். 7.75 சொன்னாங்க, 5.5க்கு முடித்தோம்.
விலை எப்படி? கூடுதலா குறைவா? சரியான விலை தானா?
அது சரியான விலை தான், சரியான விலை.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
இது ஒரு 6 கிலோ இருக்கும். இது 100 200 கடை பார்த்துருப்போம். அது ஒரு கடை முடிச்சிருக்கோம்.
இதான் மனசுக்கு பிடிச்சதோ கடைசியில கலர் இந்த இப்படி.
அவ்வளோதான். கலரு செங்கடா, செங்கடா வேணும்.
ஓ, இப்படிதான் வேணும்னா
நம்ம கோயிலுக்குன்னு சொல்லி எடுப்போம், சாமிக்குன்னு சொல்லி கரெக்டாக இருக்கும்.
கொம்பு அவ்வளோ இருந்தமா இல்லையா? இவ்வளவு கொம்பு போதுமா?
போதும்.
ஏதோ
தோலைக்குட்டி, செங்குட்டியில் தோலைக்குட்டி.
அப்படின்னா தோலை குட்டினா என்ன அண்ணாச்சி? தெரியாதவங்களுக்காக சொல்லி கொடுக்கலாம்.
அதாவது கிடாய் இல்லாமல் அதுக்கு முந்தின சைஸ் தோலைக்குட்டிம்பாங்க. கோயிலுக்கு கொடுப்பாங்க.
ஓ, அது கொஞ்சம் பொடிசாதான் இருக்கணுமா?
பொடி சாதாரண பெருக்கக்கூடாது.
ரொம்ப பெருசா இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் அப்ப தோலை குட்டினா ஆரம்பத்துல இதான் இது கொடுப்பாங்களோ?
ஆமாம், இதான் கொடுப்பாங்க, இதான் கொடுப்பாங்க.
ஃபர்ஸ்ட் இது இதான் கொடுப்பாங்க, அதுக்கு பிறகுதான் வேற குட்டி.
கிடாய் கொடுப்பாங்க. தட்டாப்பறை
தட்டாப்பாறை ஒண்ணு போதுமா?
ஒன்று போதும்.
இது வெள்ளக்கோயில் சுடலைக்கு கோயிலுக்கு நடுவுக்குறிச்சி.
நடுவு குறிச்சி என்னைக்கு அண்ணாச்சி?
வார செவ்வாய்க்கிழமை கூட.
ஏன்னா சிலர் கலர் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க.
இல்லை, அதுக்கு சுடலைக்கு கருங்கடா தான் கொடுப்போம்.
கொடுக்கணும்.
14,000 சொல்லி 12,000.
இது கறி இருக்கும் இதுல.
இதில் ஒரு 10 கிலோ இருக்கும். உள்ளே போனோம், உள்ளே ஒரு 10 கிலோ பார்த்தோம். அதுக்கப்புறம் இதை பார்த்து பிடிச்சோம்.
பிடிச்சிங்க. இதுல என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
கிடா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அதனால தெளிவாக இருக்கு.
நல்லா தெளிவா இருக்கா?
வயசு கம்மி தான் இருக்கும்.
ஒரு வயசு கீழே தான் இருக்குமா?
ஒரு வயசு கீழே இருக்கும்.
கருத்த கடை வாங்க மக்கள் வரலாமா?
கருத்து கிடா இந்த நேரம் சீசன்ல ரேட்டு கூட தான் இருக்கும்.
இருக்கும்னா இந்த கலருக்கு மதிப்பு தானே.
கலருக்கு மதிப்பு தான்.
பாளையங்கோட்டையா? சமாதானபுரம். எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா?
ரெண்டு கிடாய் தான்.
ஏன் ரொம்ப பொடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, வீட்டுல சின்ன குட்டி கிடக்கு, பால் குட்டி குட்டி கிடக்கு.
தம்பி, நேற்று நான் ஒரு முந்தா நாள் ஒரு குட்டி மகா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தேன். அது வந்து நேற்று குட்டி போட்டு
அந்த ஆடு குட்டி போட்டு
அது 2 குட்டி போட்டிருக்கு. ஆனா பால் நிறைய இருக்கு. அதனால இந்த குட்டிக்கு சின்ன குட்டியை பிடிச்சிட்டு போறேன் ஐயா.
ரெண்டு குட்டியை தாண்டி பால் இருக்கா? நிறைய இருக்கா?
ஆமாய்யா. ஒரு குட்டி வந்து 1500 ரூபா சொன்னாங்க. நான் 2 குட்டியும் 2500.
2000 ரூபாய். விலை எப்படி இருக்கு?
விலை அதிகம் தானம்மா.
அப்படியா? உங்க மதிப்பு எவ்வளவு அப்போ?
நாங்கெல்லாம் குட்டி வளர்த்து வித்தோம். அப்பெல்லாம் ரொம்ப கம்மி, இப்போ அதிகம் விலையா.
ரொம்ப. அந்த ஆடுகள்லாம் யாரும் பாய்க்கிறது வீட்டுல இருக்கு?
வீட்டுல மகன் எல்லாம் வாங்கி கொண்டு போட்டுருவான்.
சரி சரி.
வெளியெல்லாம் நாங்க கொண்டு போக மாட்டோம்.
இப்போ வீட்டிலே போட்டு வளர்ப்பீங்க. புதுசா வளர்க்கீங்களா முன்னாடியே இருந்து வளர்க்கீங்களா?
முந்தி வளர்த்தோம், இப்ப 10 வருஷம் ஃப்ரீ. இப்ப மறுபடி.
ரெண்டு ஆசைப்பட்டு வளர்க்குறீங்கன்னா எந்த ஊ?
ஆமையா. கோயிலுக்கு எனக்கு கோயிலுக்கு வருஷத்துக்கு 2 கடா வேணும் அன்னதானத்துக்கு. புளியம்பட்டிக்கு ஒரு அன்னதானம், எங்க சாத்தாங்கோயிலுக்கு ஒரு அன்னதானம். எனக்கு 67 ஐயா. 7.
67.
ஆமா
இந்த வயசுல ஆடு வளர்க்கணும்னு ஆர்வம்னா?
ஐயா. கோயிலுக்கு வந்து போன என் பையன் வந்து இப்போ ஜனவரில வந்தான். ஒரு கிடாய் வந்து கேட்டான் 12,000 இவ்வளவு இறக்கிட்டான். அப்போ என் மகன் 12,000 12,000 24,000 ஒரு அன்னதானத்துக்கு 10 எப்படியும் 10 50,000 ஆயிரம் புளியம்பட்டிக்கு.
ஓ ஓ ஓ
சாத்தாங்கோயிலுக்கு 50,000, 1 லட்சம் வேணும். நம்ம வளர்த்து வெட்டினா எவ்வளவு அழகா இருக்கும்.
1 லட்ச ரூபா லாபம்.
அன்னதானம் தான் கூட எங்களுக்கு வளர்த்து
1 லட்ச ரூபா லாபம் பிளஸ் பாசமா வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
சரி,
பிள்ளைகள் பேரம் பத்தி இருக்காவில்ல.
எல்லாரும் ஆசைப்பட்டு வளர்ப்பீங்க.
வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆட்டுக்கறி, புதன்கிழமை எங்க வீட்டு நாட்டுக்கோழிக்கறி நாங்க சாப்பிடுவோம்.
சரி, அப்படியா?
ஆமையா.
சரிம்மா, இப்போ உள்ள இளைஞர்கள் ஒரு 70 வயசுல 80 வயசுல வாழணும்னா என்ன சாப்பிடணும், என்ன அது ஒரு அறிவு மட்டும் சொல்லுங்க.
நல்ல சத்து உழவ சாப்பாடு சாப்பிடணும்யா. இப்ப இருக்கத ஐயா, இப்ப இருக்கவங்க வந்து இந்த என்ன அது இதுன்னு சாப்பிடுறாங்க.
இப்ப எல்லாம் பிராய்லர் சாப்பிடுதாங்க.
அந்த கடையில வாங்கி பிரியாணி அது இதுன்னு. அதோட வீட்டுல வந்து சமைச்சு சாப்பிட சொல்லுங்க. உளுந்து கேப்ப
ஓ, எல்லாம் சாப்பிடும். வெறும் அரிசி மட்டும் சாப்பிட எல்லாம் சாப்பிடணும்.
எல்லாம் சாப்பிடு.
ரொம்ப
இது கூந்தங்குளம் வாங்கிட்டு போறோம். கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
ஜம்முன்னு இருக்கா கிடா?
கிடா ஜம்முன்னு இருக்கு. இது உடையடி சுடலை கூந்தங்குளம் ஃபங்க்ஷன் வார வெள்ளிக்கிழமை 15 ரூபா சொல்லி 13 ரூபா முடிஞ்சு.
பரவாயில்லையா, கொஞ்சம் சௌரியமா வாங்கியிருக்கீங்களா வேற?
தெரிஞ்ச வியாபாரிகள் தந்தாங்க. ஒரு 15 கிலோ கறி இருக்கும்.
இதே ஒரு செம்மறி வேற வாங்கியிருக்கீங்களா?
அது 4500.
இது தோலைக்குட்டி ஏதோ சொல்லுவோம், அதுக்கா?
அதுக்கு தான்.
இது எந்த கோயிலுக்கு?
எஸ்கே
எசக்கியம்மன் கோயிலுக்கா? அதுக்கு செங்குட்டி தான் இப்படிதான் கொடுக்கணும். செம்மறி.
செம்பரி தான் வெட்டுவோம்.
ஒரு கிடா.
போர் கிடா வெட்டுவாங்க.
எப்படி இருக்கு அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
சந்தை நல்லா தீ பிடிச்சி நிக்கி. சந்தை ஏகப்பட்ட விலை சொல்லுதாங்க.
அப்படியா?
கிடாலாம் வாங்க முடியாது. 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா வரைக்கும் சொல்லுதாங்க.
அரியகுளம். எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
3 குட்டி.
இது 2, அது 1.
ஆமா, 2 பொண்ணு ஒரு கிடாய்.
என்ன காரணம் ரொம்ப பொடிசா வாங்கியிருக்கீங்களா?
அது பரவாயில்ல.
பரவாயில்லையா? வளர்த்த அனுபவம் உண்டுங்களா?
ஆமா, 4 ரூபா சொன்னாங்க.
இந்த ரெண்டுமா?
ஆமா, 3500 முடிஞ்சது.
3500. 500 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலையா?
குறைக்க மாட்டேன்ட்டாங்க.
இது வந்து
அது 1200 ஆமா,
வாங்கின விலை. ஆடு வளர்க்குறதெல்லாம் யார் அண்ணாச்சி?
நாங்களே வளர்த்துப்போம்.
எத்தனை ஆடு இருக்கு வீட்டுல?
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட்.
இப்போ புதுசா வளர்க்குறீங்க, ஆசைப்பட்டு வளர்க்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா.